கேம்பு 9ஆம் நாள் கேம்பு. புதுசாக யாரெல்லாம் வந்திருக்கா? கை தூக்குங்க. சரி, எழும்பி எந்த ஊருன்னு சொல்லி பார்க்கலாம். ஊர், பேர், கிராமம்.
ஊர் புதுக்குடி, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு, பேர் சுப்பிரமணி.
சுப்பிரமணியம் உட்காரு. அடுத்து.
தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி, பேர் கணேஷ்.
ஓகே.
திருநெல்வேலி மாவட்டம் மஞ்சள்குளம், பேர்
முத்துராம். ம்.
தூத்துக்குடி மாவட்டம் என் முத்தியாபுரம் இசைச்செல்வன்.
முத்தியாபுரம். ஆ.
தூத்துக்குடி மாவட்டம் கல்விளை விஜயகுமார்.
ஆ.
தூத்துக்குடி மாவட்டம் கல்விளை பிரபா.
ஓகே.
விருதுநகர் மாவட்டம் துலுக்கன்குளம் சத்தியமூர்த்தி.
ஓகே. தம்பி.
தென்காசி மாவட்டம் திப்பனம்பட்டி கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன். ம்.
தென்காசி மாவட்டம் முத்தீஷ்ணபேரி பாலன்.
ஆ, சரி, உட்காருங்க தம்பி. இப்போ இன்னைக்கு கேம்பு, இன்னைக்கு கடற்கரைன்னு கடற்கரை இன்னைக்கு ஒர்க் அவுட் அப்படி தானே? பீச் ஒர்க் அவுட்னாலே 175 பேர் இருந்த இடத்துல 50 பேரை காணல, சரிதானே? இப்போ பீச் ஒர்க் அவுட் கஷ்டம்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம ரசித்து என்ன செய்யணும். இதுக்கான பலன் உனக்கு பின்னாடி கிடைக்கும். என்ன, பீச் ரொம்ப முக்கியம், நம்ம பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த ஒர்க் அவுட் வந்து ஃபுல்லாக ஹாஃப் மசிலுக்குள்ளது. அது நம்ம இன்னொரு இருதயம் நமக்கு உள்ளதை கீழே உள்ள பிளட்டை மேலே பம்ப் பண்ணதுக்காக பயன்படும், ஜம்புக்கு பயன்படும். ஜம்ப் இந்த பீச் ஒர்க்கில் ஜம்ப் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு பயன்படும். அதை நம்ம கொஞ்சம் இது முடிச்சுட்டு அங்கே போய் பார்ப்போம், கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம், அதை செய்து பார்ப்போம். என்ன இன்னொன்று, ஒரு பொருள் வந்து போகிறவங்க இங்கே வந்து போகிறீங்களா, திருட்டு போயிருக்கா? திருட்டு போயிருக்கா? நிறைய இருக்கு, போயிருக்கு. திருட்டு போயிட்டு திருட்டு வந்து நீ போச்சுன்னா அடுத்த மனசு ரொம்ப சங்கடப்படும். யாருக்கு மனசு? திருட்டு கொடுத்தவனுக்கு மனசு. அதனால் திருட்டுங்கிறத நீங்கள் என்ன செய்யாதுங்க, பண்ணாதுங்க. அதை பண்ணினேன்னா அந்த பலன் உனக்கு திருப்பி ஒன்று திருப்பி கிடைக்கும். இப்போ நீ ரசித்து ஒரு பொருள் வச்சுருக்கா, ரசனையாக ஒரு பொருள் விரும்பி வச்சுருக்கா, ஒரு பனியன் வச்சுக்கிடுவோமே, அளத்தங்கிற பனியன் இல்லை உங்கள் பனியன் நல்லா அழகாக வச்சுருக்கா. ஒருத்தன் தூக்கிட்டு போனோன்னா உன மனநிலை எப்படி இருக்கும்? எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த கஷ்டம் அவனுக்கு தெரியாது. திருடிட்டு போனவனுக்கு எப்போ என்ன செய்யாது, தெரியாது. ஒரு 15 வருஷம் கழிச்சு இதனுடைய வேல்யூ எது? இந்த பனியனுடைய வேல்யூ வெறும் 200 ரூபா தான். வெறும் 200 ரூபா தான். 15 வருஷம் கழிச்சு இவன் கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு ஒரு 20 பவுன் செயினும் போட்டுட்டு நைஸாக போயிட்டு இருப்பான். ஒருத்தன் வாரம் என்ன பண்ணுவான், பைக்கில் வருவேன் பிடிக்கிட்டு போயிடுவான். பார்த்துருக்கீங்களா? செயினை பிடிக்கிட்டு போறான்ல, அது அப்போ செய்ததுக்கு இல்லை, அவன் முன்காலத்தில் என்ன செஞ்சிருக்கான், ஏதோ ஒன்று செஞ்சதுக்கான பலனை இப்போ அனுபவிக்கிறான். அப்போ அவனுக்கு தெரியாது, இதை மறந்துடுவான். எதை மறந்துடுவான்? இந்த பனியன் திருடுனதை மறந்துடுவான்.
புரிஞ்சா தம்பி? அதனால் எதை விதைக்கிறோமோ, நீ நெல் விதைச்சா அதில் நெல் தான் முளைக்கும். அது எத்தனை மடங்கு கூட வரும்னு சொல்லி பார்த்தீங்களா, செயின் மாதிரி தான். 200 ரூபாய்க்குள்ள பனியனுக்கு எத்தனை ரூபாய்க்குள்ள விதை எதுக்கு எத்தனை ரூபாய்க்குள்ள எடுத்துகிட்டு போகிறான், இழந்துட்டு போகிறான். 2 லட்சம், 25 லட்சம் ரூபாய்க்கு 20 பவுன் விலை என்ன? அவ்வளோ இழந்துருவான். அவன் அம்மா வச்சு சம்பாதிச்சிருப்பான். இதுதான் வேணும். அப்போ அந்த திருட்டுங்க உங்கள்கிட்ட இருக்குது, கேரக்டர் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல, எல்லாமே நம்மகிட்ட தானே இருக்குது. இந்த வெளிப்படை இது நடந்தால், இந்த செயல் நடந்தால் நமக்கு பின்னாடி துன்பம் வரும்னு நினச்சேன்னா வர வரும். இதே மாதிரி தான் யோசிச்சு செய்யணும். என்ன பனியனுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. இப்போ எங்கள் கிளப்பில் நடக்க களவு ஃபுல்லாக என்னது, இந்த அளத்தங்கிற பனியன் இருக்குல்ல, டிஷர்ட் இருக்குல்ல, இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது எப்படி எங்கே தங்கியிருக்கணும்னு எடுத்துகிட்டு போயிடுவான். ஊரில் வேணா கேட்பான், மக்கா ஒன்று தலை தலைன்னு கேட்பான், கொடுக்க மாட்டோம். என்ன பண்ணுவான் அவன்? அவன் எடுத்துகிட்டு போயிடுவான். நான் என்ன சொல்கிறேன்னா, அது நீங்கள் வந்தால் கூட கிடைக்கும், தங்கியிருந்தால் எல்லாரும் கொடுக்குறோம். இப்போ நேற்று வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு மிலிட்ரிக்காரர் நேரம் ப்ராக்டிஸ் வரணும்னு சொன்னார். அப்போ அவருக்கு சொன்னார், என்ன ஜெர்சி கிடைக்காது, ஜெர்சி கிடைக்குமான்னு கேட்டார். நான் தம்பி ஜெர்சி கிடைக்கும், விலைக்கு வாங்கிடலாம், நீங்கள் கொண்டாருங்கன்னு சொன்னேன். இல்லை என்கிட்ட ஒரு ஜெர்சி தான் இருக்குது, நான் எனக்கு வேண்டாம், அளத்தங்கிற ஜெர்சி எனக்கு வேணுங்கிறார். அளத்தங்கிற ஜெர்சி தான் வேணும், எனக்கு கொடுங்க, நான் காசு கொடுத்து வாங்கிடுறேன்னாரு. இல்லை நான் காசு அளத்தங்கிற பனியன் பேர் காசும் கொடுக்கல, உழைப்புக்கு தான் கொடுக்குறோம். அப்போ அவர் அந்த பனியனை எவ்வளோ ரசிக்கிறாருங்கிறது முக்கியம், விரும்புகிறாருங்கிறது முக்கியம். நீங்களும் விரும்புறீங்கன்னு தெரியும். அதை நான் தாரேன்னு சொல்கிறேன். நீ விளையாடும் போது தாரேன், நீ விளையாடி எங்கள் டீமுக்காக விளையாடும் தாரேன். நீ இன்னொரு டீம் விளையாடி இது இது விருப்பப்படுறா அப்படி ஒரு ஆசை, அப்போ திருடிட்டு போயிடுறான். இப்போ திருட்டுங்கிற என்ன செய்யக்கூடாது, நம்ம வாழ்நாளே என்ன செய்யக்கூடாது, திருடக்கூடாது. திருடுனா அது திருப்பி நமக்கு வருங்கிற ஒரு உணர்வு, திருப்பி எதை விதைக்கிறோமோ அது நமக்கு என்ன செய்யும், திருப்பி கிடைக்குங்கிற உணர்வுல திருடாங்க தம்பி, ப்ளீஸ். நான் என்ன தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காலில் அடிபடும் போது, கையில் அடிபடும் போது, அது வந்து ஒரு ஒரு எந்த ஒரு செயலுக்கான தண்டனை தான் அது. நீ தாங்கிட மாட்டா, இன்ஜுரி என்ன செய்ய மாட்டா, தாங்கிட மாட்டா. நீ இப்போ தவணை கொடுக்காது, நல்ல விளையாட்டையும் கொடுத்துட்டு கொடுத்துரும். நல்ல ஒரு கலையை உன் கையில் கொடுத்துட்டு அது என்ன செய்யும், அது பிடிக்கிடும். அந்த நீ செய்த வினையை பிடிக்கிடும். அதனால் இது என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, திருடக்கூடாது. என்ன தம்பி, ஓகேயா? சரி, முடிச்சிடும்.